konguthervalkkai அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பழியது கெளிய நட்பின் மயிலியல் செறியெயிற்று அறிவை கூந்தலின் நறியவும் உளவோ நீ அறியும் பூவே. இந்த தலை சிறந்த பாடல் குறுந்தொகையில இடம்பெற்றிருக்கு. இறையனாரால பாடப்பட்ட பாடல் இதுதான். நம்ம எல்லோருக்கும் புரியும்படி சொல்லணும்னா சிவன் தருமிக்கு கொடுத்ததா சொல்லப்படுற பாடல் இது. வங்கிய சூடாமணி அப்படிங்கிற ஒரு மன்னன் மதுரையை ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. இவருக்கு செண்பக பாண்டியன் அப்படிங்கிற இன்னொரு பேரும் உண்டு. இவர் ஒரு முறை அவர் மனைவியோடு பேசிட்டு இருக்கிறப்போ அவங்களோட கூந்தல்ல இருந்து ஒரு வகையான அருமையான மணம் வருது. அதை பார்த்துட்டு பெண்களோட கூந்தலுக்கு செயற்கை மணமா இல்லைன்னா இயற்கை மணமா அப்படிங்கிற சந்தேகமே அவருக்கு தோன்றுது. இந்த சந்தேகத்தை யார் தீர்த்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசாக தருவேன் அப்படிங்கிற போட்டியையும் இவர் வைக்கிறாரு. இந்த காலமாக இருந்தால் எளிமையாக சொல்லிடுவாங்க செயற்கை மணம்தான்னு. ஆனால் அந்த காலத்தில் அப்படி கிடையாது. பெண்கள் தன்னுடைய கூந்தலுக்கும் உடம்புக்கும் நிறைய பொடிகளை பயன்படுத்தி குளிச்சுட்டு இருந்தாங்க. அதனால் பெண்கள் கூந்தலில் துர்நாற்றம்ங்கிற ஒன்றே இல்லையாம். அதனால தான் மன்னனுக்கு இப்படி ஒரு சந்தேகமே ஏற்படுது. இந்த சந்தேகத்துக்கு விடை கூறுறவங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள்னு மன்னன் அறிவித்த உடனே எல்லாரும் எப்படியாட்டு இதற்கு விடை சொல்லணும்னு முன் வர்றாங்க. இந்த சூழ்நிலையில தான் தருமி அப்படிங்கிற ஒரு புலவன் அந்த ஊர்ல ரொம்ப வறுமையில வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு எந்த உறவுகளும் கிடையாது. அவர் ஒரு சிவன் பக்தன் அப்படிங்கிறதால அந்த ஊர்ல சொக்கநாதன் அப்படிங்கிற பெயர்ல வீற்றிருந்த சிவனுடைய கோவிலுக்கு போய் வணங்கிக்கிறாரு. தருமியோட பக்தியை கண்டு தருமிக்கு உதவி செய்யணும்னு சொல்லி சிவபெருமான் நினைக்கிறாரு. அதனால ஒரு புலவர் வேடம் கொண்டு தருமிக்கு வந்து ஒரு பாடல் கொடுக்கறாரு. அந்த பாடலை எடுத்துட்டு போய் தருமி மன்னன்ட்ட கொடுக்க மன்னனுக்கு அந்த பாடல் ரொம்ப பிடிச்சு போயிருது. அந்த பாடலோட பொருள் என்னன்னா, வண்டை பார்த்து கேட்குறாரு, நீ எவ்வளவோ மலர்களில் போய் தேன் குடிச்சிருக்க, அந்த மலர்களில் இருக்கிற வாசம் ஏதாட்டு பெண்களோட கூந்தல்ல இருக்கிற வாசத்துக்கு ஈடாயிருக்கா அப்படிங்கிற கேள்விதான் அது. அதாவது மறைமுகமாக என்ன சொல்லுதுன்னா, பெண்கள் கூந்தலுக்கு இயற்கை மனம்தான், செயற்கை மணம் இல்லை அப்படிங்கிற பொருளை குறிக்குது. மன்னனும் சொல்லப்போனா இதே பதில தான் எதிர்பார்த்து காத்திருந்தாரு. ஏன்னா தன் மனைவியோட கூந்தலை வச்சு தானே அவருக்கு அந்த சந்தேகமே வந்தது. அதனால இந்த பதில் அவருக்கு ரொம்ப திருப்தியா இருந்ததால ஆயிரம் பொற்காசுகளையும் பரிசா கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. இந்த வேளையில தான் அந்த இடத்துக்கு நக்கீரர் வராரு. நக்கீரர் இந்த பாடல்ல பொருள் குற்றம் இருக்கு, பெண்கள் கூந்தலுக்கு செயற்கை மனம்தானே தவிர இயற்கை மனம்லாம் இல்லை, அதனால இந்த பாடலுக்கு பரிசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இந்த தகவலை நேரடியா சிவன்கிட்ட போய் சொல்றாரு தருமி. சொன்ன உடனே சிவனுக்கு பயங்கர கோபம். நேரா அவைக்கு வராரு. நக்கீரரை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. என்னுடைய பாடல்ல குற்றம் கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்கிறாரு. நக்கீரரும் நான் தான், அந்த பாடல்ல பொருள் குற்றம் இருக்கு, பெண்கள் பூசிக்கிற பொடியால மட்டுமே கூந்தல் மணம் தருதே தவிர அவங்களுக்கு எந்த ஒரு இயற்கை மணமும் இல்லை அப்படின்னு சொல்லி நக்கீரர் வாதாடுறாரு. இருவருக்குமான வாதம் அதிகமாயிட்டே போகுது. அந்த நேரத்துல சிவன், அப்படின்னா நீ வணங்குற உமாதேவியோட கூந்தலுக்கும் செயற்கை மணம் தானா அப்படின்னு கேட்க நக்கீரர் ஆமான்னு பதில் சொல்றாரு. சிவனுடைய கோபம் அதிகமாகுது.
இவ்வளவு நேரமும் புலவர் வேடத்தில் இருந்த சிவன் அவரோட கோலம் வந்து நெற்றிக்கண்ணை திறக்கிறாரு. நெற்றிக்கண்ணோட வெப்பத்தால் நக்கீரர் உடம்பு எல்லாமே சூடாக ஆரம்பிக்குது. அவர் நேராக ஓடி போய் குளத்துல போய் குதிக்கிறாரு. அவையில இருந்த மற்ற புலவர்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. நக்கீரர் இல்லாமல் அவை எப்படி தொடர்ந்து நடத்துறது? அதனால சிவனை நோக்கி நக்கீரரை மன்னிச்சு அருளுமாறு வேண்டிக்கிட்டு பாடல் பாட ஆரம்பிக்கிறாங்க. சிவனும் நிலைமையை புரிஞ்சுக்கிறாரு. தன்னுடைய தொண்டனை தானே மன்னிக்காம வேற யாரும் மன்னிப்பாங்க அப்படிங்கிறதுனால நக்கீரரை மன்னிச்சு தன் கரம் கொடுத்து தூக்கியும் விடுறாரு. அதற்கு பின்னாடி நக்கீரர் அந்த பொற்காசுகளை தருமிக்கே கொடுக்குறாரு. பாண்டிய மன்னனுமே தருமியோட வறுமை போக்கும் அளவுக்கு எவ்வளவு பரிசுகள் கொடுக்க முடியுமோ அவ்வளவு பரிசுகளும் கொடுக்குறாரு. இந்த கதை திருவிளையாடல் புராணத்தில் இருந்தாலும் கூட சிவன் கொடுத்ததா சொல்லப்படுற அந்த கொங்கு தேர் வாழ்க்கை அப்படிங்கிற பாடல் சங்க இலக்கியமான குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு.